பாசுரம். பெண்ணாகி எண்ணமுதம் வஞ்சித்தானை பிறையற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்தவாறு புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொழி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. பெண்ணாகி எண்ணமுதம் வஞ்சித்தானை. ஒரு அழகிய பெண்ணாக வந்தான், தேவர்களுக்கு அமுதம் கொடுத்தான், அசுரர்களை ஏமாற்றினான். அதுதான் புரியுது உங்களுக்கு அமிர்தமதனம். அதில் அவன் எடுத்துட்ட அந்த பெண் அவதாரம் அதான் இங்கே சொல்றேன், புரிஞ்சல? பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை, வஞ்சித்தானே அசுரர்களுக்கு கிடைக்காமல் ஏமாற்றினவனே அர்த்தம். பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறைய ஏற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை. பிறையிற்றுன்னா பிறை, சந்திர பிறையை போன்று இருக்கிற பல்லு. அப்படி பிறையை ஏற்று அன்று அடல் அரியாய், அன்னைக்குன்னா இரணியனை கொன்ற போது அடல் அரியாய் வலிமை மிக்க சிங்கமாக பெருகினானை அப்படின்னு வார்த்தை போட்டு புரிஞ்சுங்களா? ரொம்ப கோபத்தோட வந்தான், பெருசா போயிட்டே இருந்தான் போல இருக்கு. பெருகினானைங்கிற வார்த்தை போட்டு புரியல, சாதாரணமா வரல, பெருகினான்ங்கிற வார்த்தை போட்டு பாருங்க. பிறைய ஏற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை. அரினா சிங்கம் தெரியும் உங்களுக்கு. அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி. இந்த பணங்கள் மேவி முன்னாடியே அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம பாம்புல படுத்துட்டு இருக்கான், எங்க படுத்துட்டு இருக்கான்? தன்னார்ந்த வார் புனல் சூழ் குளிர்ச்சியான நல்ல நீர்நிலைகளை உடைய திருமெய்யம். மெய்யம்ங்கிற திருமெய்யம்ங்கிற ஊர் கேள்விப்பட்டிருக்கா? திருமெய்யத்துல ஒரு பெருமாள் இருக்கார். திருமெய்யம் மெய்யம் என்னும் தடவரை மேல் கிடந்தானை. அது குட்டி மலை மாதிரி இருக்கும், அதுல படுத்துட்டு இருக்கார் சுவாமி. அங்கேயும் பணங்கள் மேவி, மேல ஒரு பணங்கள் மேவி இருந்து ஞாபகம் இருக்கா? கிடந்தானை நெடுங்கடலுள் பணங்கள் மேவி. அதே மாதிரி இங்கேயும் பணங்கள் மேவி, அதான் தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யம் என்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிறந்த புகழினானை. எண்ணிறந்த புகழினானை அர்த்தம் புரிகிறது. எண்ணானைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூணு விதமா அர்த்தம் பண்ணியிருக்கலாம். எண்ணானை எண்ணுகின்றவனை, நம்ம பத்தி நினைச்சுட்டு இருக்கான் சுவாமி எப்பொழுதுமே. எண்ணானை ஒன்று எண்ணுகின்றவனை, அப்புறம் எண்ணானை நம்மால் எண்ணப்படுபவனை அப்படின்னு ஒன்று அர்த்தம். எண்ணானை இன்னொரு என்ன அர்த்தம், நம்ம மேல இருக்கிற குறைகளை பற்றி எண்ணாதவனை.
புரியுதா? ஸ்பெஷல் அர்த்தம் பண்ணியிருக்கா, புரியுறதா உங்களுக்கு? மூன்று அர்த்தம். எண்ணானைன்னா நாம் எண்ணுகிறவனை, நாம் அவனை பற்றி நினைச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது அதுக்கப்புறம் எண்ணப்படுகின்றவன், நம்மால் எண்ணப்படுகின்றவன், சரி நம்மை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறான் எண்ணுகின்றவன், எண்ணப்படுகின்றவன் நம்மால் எண்ணப்படுகின்றவன். எண்ணானை நம்முடைய குறைகளை பற்றி அவன் எண்ணாதவன், அவனுக்கு என்னவோ நல்லது பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க, எண்ணானைக்கு ஸ்பெஷல் அர்த்தம். எண்ணானை எண்ணிறந்த புகழினானை, எண்ணிறந்த நிறைய புகழ், என்னன்னு சொல்ல முடியாது, எண்ண முடியாத புகழை உடையவனை இளங்கொலி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை. இந்த இளங்கொலி சேர்னா பிரகாசமாக இருக்கின்ற தாமரை, அரவிந்தன்னா தாமரை, தாமரை போன்ற நீண்ட கண்களை உடையவன் நம்முடைய. இந்த ஸ்பெஷல் அர்த்தம். எண்ணானை எண்ணிறந்த புகழினானை இளங்கொலி சேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணாரக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. அவள் புஸ்தகம் வேணுமா? சேர்ந்து படிக்கலாமா? புஸ்தகம் இருக்கா அவள்கிட்ட? இதப்பா இங்கே இருக்குமா? இந்த பெண்ணாகி நீங்கள் இங்கே இருக்கு, வலதே பக்கம் கடைசி வரும். சேர்ந்து படிக்கலாமா? பெண்ணாகி இன்னமுதம் வஞ்சித்தானை பிறையை ஏற்று அன்று அடல் அரியாய் பெருகினானை தன்னார்ந்தவார் புனல் சூழ் மெய்யமென்னும் தடவரை மேல் கிடந்தானை பணங்கள் மேவி எண்ணானை எண்ணிருந்த புகழானை இளங்கொலி தேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை கண்ணார கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. இந்த இளங்கொலி தேர் அரவிந்தம் போன்று நீண்ட கண்ணானை அப்படி நிதானமா படிக்கலாம், ஒன்றும் அவசரமே.